ஐயோ துக்கம் தாங்கல. சமாளிடா, சமாளிச்சுக்கோ சமாளிச்சுக்கோ. மாமா, குடும்பத்துல காவேரி வெள்ளம் பூந்துடுச்சு, ஆனா போட வாடாத ஐயா கூப்பிடுறாரு. மெட்ராஸ்ல எங்க ரவி அண்ணன் சம்சாரம் செத்து போட்டான். எங்க சின்னையா வேற சீக்கா கிடக்குறாராம். நான் உடனே வீட்டுக்கு போகணும். மாமா, மயில் வாகனத்தை பத்தி கல்யாண தேதி சொல்றேன்னு சொன்னியே, சொல்ல மாட்டேங்கிறியே. உன் வீட்டுல சாணி அல்ல, சவுதி அல்ல, குனிஞ்சி நிமிந்து குனிஞ்சி நிமிந்து என் குரங்கு சேஷ்டையும் போச்சு. என்ன சொல்றேன்?
அதெல்லாம் நீ மாறி என்னடா பிரயோஜனம்? என் மனம் மாறணும். போய் கொண்டா நாஸ்டா சாப்பிடணும்.
நாஸ்தா
ரெண்டு பேருக்கு சீக்கிரம் போயேன்டா.
என்னடா அழைச்சு போறாங்க?
மாமனார் வசிய லேகியம், மாமனார் வசிய லேகியம். மாமா இன்னமே எனக்கு நீ ஆமா. மாருதி அப்பா என்ன நீ மறக்கலடா. அடே லேக்கா, மாமாவுக்கு மருந்த கொடுத்து மாய வலையில தள்ளி வச்சிருந்தேன் பாரு. இப்போ விதிய மதியால வெல்றேன், மாமனாரை ஏன் காலடியில தள்ளுறேன். மாமனார் வசிய லேகியம் இட்லிக்கு மசாஜ் வேலை செய்யும் மருந்து, மாய மருந்து சட்னி. மாமனார் என் காலடியில. அதே
வந்துட்டான் வந்துட்டான்.
மாமனார் சாத்தூர் மிளகாயிலே சட்னி செஞ்சு ராசிபுரம் நெய்ய ஊத்தி தஞ்சாவூர் குருவரிசியிலே இட்லி தயார் பண்ணிருக்கேன். உள்ள தள்ளுங்க மாமா.
என்னடா இன்னைக்கு கொலையறோம்?
அம்மா நம்மாலே மண்வெளி பாம்பு மாதிரி நெறி நெறி நெறியறாங்க பையன்.
அகோ வாரும் பிள்ளாய் லேக்கா, இப்படி வாருமே ஏன் லேக்கா வந்து இப்ப நம்ம எதுக்காக இந்த இல்லற வாழ்க்கையில இருக்கணும்? ஏன் நம்ம ரெண்டு பேருமே புலவரம் கொண்டு கொள்வோமே?
நீ போய.
கிட்டாதாயின் வெட்டன மரம்னு சொல்லிருக்கு, அதை இப்ப நான் ஃபாலோ பண்றேன். மாமா, இன்னுமே என்னுடைய உழைப்பெல்லாம் உங்களுடைய காலடியிலே சமர்ப்பிக்கிறேன் மாமா.
நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
மாப்பிள
தேவாங்க மாமா தேவாங்க, நான் இருக்கேன்
வீடு எடு.
தருகிறேன் மாமா, தருகிறேன்.
திருநூறு வேண்டாம், நெத்தில பூசுறதுக்கு திருநூறு.
பண்ணி பண்ணி என்னடா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாமாவுக்கு?
அடே லேக்கா, மூடு வாயை தட்டி போடுவேன். மாமா இன்னமே என் காலடியிலே, மயில் வாகனம் என் கைக்குள்ளடா, தலையில துணிய போட்டுக்கிட்டு ஓடு.
ஐயோ நான் போகணுமா? ஐயோ, உள்ள போய் இந்த பையன் என்னத்தையும் தின்னுட்டு வந்து இப்படி அழகான என்னடா பாம்பாட்டி வாங்கி.
இந்த பக்கம்.
ரவி, மறுபடியும் நீங்க முழு மனதோட ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்கிறது பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thanks doctor.
Doctor தந்தி.
ஐயா டாக்டர், நான் உடனே மெஜ்ராஸ் போகணும்.
ஓ, I am sorry. உடனே புறப்படுங்க.
Thank you doctor.
விதி மறுபடியும் இந்த தந்தி ரூபத்துல வந்திருக்கு.
ஐயா, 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 இத பாருங்க, உங்க ரவி வந்திருக்கு. ஐயா, என்ன சமாச்சாரம்? அம்மா, இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு ஒரு வார்த்தை எழுதி இருக்க கூடாது. என்ன சமாச்சாரம்? ஏன் எல்லாரும் பேசாம இருக்கீங்க? அம்மா, என்ன சமாச்சாரம்?
என்னத்த சொல்றோம், எல்லாம் அவங்க உங்க மனசுக்கே தெரியும்.
கோமதி, ஏன் பேசுற? நம்ம கடமைக்காக தந்தியை கொடுத்தோம். சொந்த புள்ள மாதிரி மார்மேலேயே போட்டு வளர்த்தானே என் தம்பி, அதுக்கு கிடைச்ச பிரதிபலன் இதான் வந்தவனை தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரிங்க, என்ன சொல்றீங்க? என்னால ஐயாவுக்கு இந்த நிலைமை?
உன்னாலேன்னு யாரப்பா சொன்னா? எங்க தலைவிதி நாங்க அனுபவிக்கிறோம். இல்லைன்னா பெத்த பொண்ணு எங்களுக்கு எமனா வந்து நிப்பாளா?
நன்றி. பின்ன என்ன அண்ணன், எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் சன்னியாசியா போறேன்னு ஒத்த கால்ல நின்னா பெத்தவங்க வயிறு பத்திக்கிட்டு எரியாது.
நளினி சன்னியாசி போறீங்களா? ஏன்?
ஏன்னா சின்ன வயசுல இருந்த ஒருத்தனை அத்தா அத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவனையே கட்டிக்க பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு இன்னும் ஒருத்தனுக்கு எப்படி வாக்குப்படுவான்?
அதுதான் இல்லைன்னு போச்சே. ஆசைப்பட்டவன் தான் வேண்டான்னு காலால எட்டி ஓச்சிட்டு போயாச்சு. அப்புறம் அது ஒரு படிச்ச பொண்ணுக்கு புத்தி வர வேண்டாம். அவ கழுத்துல மாங்கல்யம் போட்டு பாக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப ஏன் மாங்கல்யத்தை பறிச்சுடுவா போல இருக்கேன்.
அம்மா, அம்மா, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நளினி எங்க? நளினி, நளினி, கீழே ஐயா எவனோட போராடிக்கிட்டு இருக்காரு உனக்கு தெரியுமா?
அதுக்கு நான் என்ன பண்றது?
How care of you?
I just can't
நளினி, நீ இவ்வளவு கல்மனசுக்காரியா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் மகளை என் மாங்கல்யத்தை பறிச்சுடுவாளோன்னு உங்க அம்மா கதறி அழுவுறது உன் காதுல விழுவுல. நம்ம சந்தோஷத்துக்காகவே வாழ்ந்த உங்க அப்பா அந்த அன்பு சில சுக்கு நூறா உடஞ்சு போயிடக்கூடாதம்மா. பெத்த தகப்பனை கொல்றதுக்காகவா உன்னை இவ்வளவு தூரம் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்ததும் படிக்க வச்சது?
ஆமா, நான் கொலைகாரிதான். நீங்க என்ன கொலை பண்ணீங்க, நான் எங்க அப்பாவை கொலை பண்றேன்.
What is this? பெரியவங்க தான் உண்மை தெரியாம என் மேல ஏதோ அபாண்டமா பழி சுமத்துறாங்கன்னு நினைச்சேன். இப்ப நீயும் அதே கல்லை தூக்கி என் தலையில போடுறீங்க. நளினி, யோசனை பண்ணி பாருமா. கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைய போல நாம ரெண்டு பேரும் விளையாண்டுகிட்டு இருந்தமே தவிர நீ வேற விதமா நினைக்கும்படியா நான் எப்போவாவது தவறா நடந்துகிட்டு இருக்கேன்.
தவறே செய்யாத உங்க பண்பையும் பெருந்தன்மையும் பார்த்துதானே என் மனசை உங்களுக்கு பறிகொடுத்து என் வாழ்வையும் நாசமாக்கிட்டேன்.
நளினி, நான் சத்தியமா சொல்றேன், உன்னை மனைவியா அடையணும்னு நான் எந்த காலத்திலையும் நினைச்சதே இல்லை. இல்லாட்டி உங்க குடும்பம் எனக்கு செய்திருக்கிற உதவிக்கு நான் கணவனையாவது துரோகம் நினைப்பேன்.
காதலுக்கு கண்ணில்லைன்னு தெரியாமலா சொன்னாங்க. உங்க அன்புக்காக ஏங்கி ஏங்கி உங்க காலடியிலே கடந்த என்ன உங்க கண்ணுக்கு தெரியல. எங்கேயோ கடந்த ஒரு பெண்ணின் காதல் உங்களை காந்தமா இழுத்திருக்கு.
நளினி, நான் நிச்சயமா சொல்றேன், எனக்கு இந்த காதல் கிதல் இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. என்னுடைய ஒரே லட்சியம் புற்றுநோயிலிருந்து மனித குலத்தை காப்பாற்றணுங்கிறது. ஆனா சாந்தி அந்த விஷயத்துல என்னை விட ஆயிரம் மடங்கு அதிகமா அக்கறை காட்டினா, அதனால தான் நான் அவளை கல்யாணமே செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிங்கிறத உணர்ந்தேன். சாந்தி அவ்வளவு நல்ல ஒரு பெண் தெய்வத்துக்கு மாலையிட்ட மனிதனான நான் கொடுத்து வைக்காத பாவி நளினி, நான் கொடுத்து வைக்காத பாவி.
என்ன விடவா?
Nalini, I really very very sorry for you. என்னை அறியாம நான் உனக்கு பெரிய துரோகம் தான் செஞ்சிட்டேன். என்னை மன்னிச்சு. விதி நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலுமே விளையாண்டுருக்கு. என்னப்பா, உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்க, தாங்க முடியாத பெரிய நஷ்டத்தை தாங்கிக்கிட்டு நான் இன்னும் உயிரோட உலாத்திட்டு இருக்கேன். உன்னுடைய நிலைமை அப்படி இல்லை. உனக்கு இன்னும் நிறைய ஃபியூச்சர் இருக்கு. உங்க அப்பாவுக்காகவாவது நீ வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டு
Impossible. Don't you understand? It's impossible. பெண் ஜென்மம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இப்படி கேட்கவே மாட்டீங்க. ஒருத்தரை கணவர்னு நினைச்சதுக்கு அப்புறம் எங்க இதயத்துல இன்னொருத்தருக்கு இடமே கிடையாது.
அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கிட்டு நம்ம குடும்பத்தையும் நாசமாக்க போற அதை என்ன பார்த்துட்டு இருக்க சொல்றேன் இல்ல?
உங்களை கணவர்னு நினைச்ச என்ன இன்னொருத்தருக்கு மாலையிட்டு அவர் வாழையும் பாழாக்க சொல்றீங்களா?
ஐயோ நளினி, அதே காரணத்துக்காக தான் நான் உன்னை கல்யாணம் செய்துக்க முடியாதுன்னு சொல்றேன். என் இதயத்துல வேற யாருக்குமே இடம் கிடையாது. எந்த லட்சியத்திற்காக என் சாந்தி தன்னை தியாகம் செய்துக்கிட்டாலும் அந்த லட்சியம் நிறைவேறணும், அவளுடைய ஆத்மா சாந்தி அடையணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த நடைப்படமா உணர்ந்தேன்.
அந்த லட்சியம் நிறைவேற நானும் உதவி செய்றேன்.
நான் உனக்கு பெயரளவு தான் கணவனா இருக்க முடியுமே தவிர என்கிட்ட இருந்து நீ எந்த விதமான சுகத்தையும் எதிர்பார்க்க முடியாது.
அப்படி சொல்லாதீங்க. இத பாருங்க, கல்யாணம் நடந்துட்டா நம்ம அறியாமலேயே நம்ம ரெண்டு பேர் மனசு ஒன்னாயிடுங்கிற நம்பிக்கை. ஆமாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை நிறைவேற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா என்னை வாழ வைத்த குடும்பம் வாழ்வதற்காகவும் என்னை வளர்த்த பெரியவரின் உயிரை காப்பதற்காகவும் என் விருப்பு வெறுப்பு இஷ்டம் இதயம் எல்லாத்தையும் புதைச்சிட்டு எந்த விதமான தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கு.
அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
உன் இஷ்டப்படியே நடக்கிற நளினி.
அத்தா.